ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்ஸும் மின் அமலி ஷைத்தான். மது, வல் மைசிரு இன்னும் சூதாட்டம், வல் அன்சாபு நட்டு வைக்கப்பட்ட சிலைகள், வல் அஸ்லாமு ரிஜ்ஸும் மின் அமலி ஷைத்தான் இன்னும் நட்டி வைக்கப்பட்ட எரியப்படக்கூடிய அம்புகள், இவைகள் அனைத்தும் குறிபார்க்கும் அம்புகள் அனைத்தும் ஷைத்தானினுடைய செயல்களாகும். ஃபஜ்தனிபூஹு, இந்த நாளிலிருந்தும் தவிர்த்து கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியாளர்களாக ஆகலாம். அல்லாஹு தஆலா பூரண மதுவிலக்கு சம்பந்தப்பட்ட ஆயத்தாக இந்த ஆயத்தை சொல்லி காட்டுகிறான். நம்ம ஏற்கனவே தப்சீர்களில் சொல்லியிருப்போம், இஸ்லாம் வருவதற்கு முன்னால் அரபிகள் குடம் குடமாக குடித்தார்கள். தங்களது வீடுகளில் ஒரு 100 வருடம் பழமையான மதுக்களை குடிப்பதை பெருமையாக கருதி வந்தார்கள். பல 100 வருடங்கள் பழமையான திராட்சை சாறுகளை எடுத்து பூமிக்கு அடியில் புதைத்து இன்னும் எந்த அளவுக்கு பெருமை பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்றால், தங்களுக்கு பெண் குழந்தை பிறந்தால் அந்த பெண் குழந்தையை உயிரோடு புதைத்து அதனுடைய மண்டை ஓட்டில் மதுவை ஊற்றி குடிப்பார்கள். கொஞ்ச காலம் ஆகி அந்த உடம்பெல்லாம் மக்கி போனதுக்கு அப்புறம் அந்த குழியை தோண்டி அந்த பெண் குழந்தையினுடைய மண்டை ஓட்டை எடுத்து அதுல மது ஊற்றி எல்லாரும் உட்கார்ந்து சேர்ந்து உட்கார்ந்து குடிப்பாங்க. அதுல பெருமை பேசுவாங்க, இது என் மூத்த பொம்பளை புள்ள புள்ளது, இது என் இளைய பொம்பளை புள்ள புள்ளது. இந்த அளவிற்கு மது குடிப்பதும் அதன் காரணமாக பெண் பிள்ளை பிறந்தால் கேவலமாக நினைத்து அவர்களை உயிரோடு கொல்வதுமாக நிறைய நிகழ்வுகள் மக்கமா நகரிலே நடைபெற்றது. நீங்க போனா அந்த பெண் பிள்ளைகள் புதைக்கப்பட்ட இடங்களை பார்க்கலாம், உயிரோடு புதைக்கப்படக்கூடிய இடங்கள் அங்கு உண்டு. கடந்த காலங்கள் ஐயாமுல் ஜாகிலியால உயிரோடு புதைக்கப்பட்ட காலங்கள், அவர்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் எல்லாம் அங்கு உண்டு. அப்போ இப்படிப்பட்ட நிலைமைகள் இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக மதுவிலக்கு அமல் செய்யணும். இந்தியா போன்ற நாடுகள்ல மதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய மூல வருமானமாக இருக்குது. இது அல்லாம வேற வகையில வருமானம்னு கிடையவே கிடையாது. முதல்ல அரசாங்கம் இயங்குறதே ஒட்டுமொத்தமான ஹராம். அதை நம்ம முன்னாடி பார்த்திருப்போம். லஞ்சம் வாங்குவது, லஞ்சம் கொடுப்பது, எப்படிப்பட்ட லஞ்சம் கூடும், எப்படிப்பட்ட லஞ்சம் கூடாது, லஞ்சம்னாலே கூடாது, எப்படிப்பட்ட லஞ்சம் கூடும் அப்படின்னா இந்த சிஸ்டமே முதல் தப்பு.
இந்த சிஸ்டமே முதல் தப்பு. இங்க அரசாங்கம் நடப்பது என்பதே முற்றிலுமாக மதுவை கொண்டுதான் நடக்குது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ரசூல் பட்டம் வாங்கிய 40 வயதுல இருந்து 63 வயசுக்குள்ள சுமார் 23 ஆண்டுகளில் அரேபிய தீபகற்பத்தில் பூரண மதுவிலக்கை கொண்டு வந்தார்கள். ஒரு 23 ஆண்டு காலங்கள்ல இப்படிப்பட்ட மக்களை எப்படி தாம் பிள்ளைய கொன்னு தாம் பிள்ளையினுடைய தலையில மண்டை ஓட்டுல மதுவை ஊத்தி குடித்தவர்களுடைய அந்த வாழ்வியலை மாற்றி நபிக்காக வேண்டி என்னவெல்லாம் செய்து விடுவோம் என்று மாறிவிட்டவர்களாக ஆகிவிட்டார். அல்லாஹ் தஆலா முதல்ல சூரத்துல் பக்கரால சொன்னான், நீங்க யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிரி குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீரும் வ மனாஃபிஉ லின்னாஸ். நபி உங்களிடத்தில் சாராயத்தை பத்தி சூதாட்டத்தை பத்தி கேட்கிறாங்க. இந்த மது குடிப்பது பாவம், அதே நேரத்துல இதுல கொஞ்சம் பிரயோஜனமும் இருக்குது, கொஞ்சம் அதனால நீங்க தவிர்த்துக்கோங்க. ஆனா பாவங்கள் தான் அதிகமா இருக்குது, உடம்புக்கு ரொம்ப தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். சொல்லிட்டு முதல் ஸ்டேஜ் அப்படி வச்சிருந்தான் அல்லாஹ். அடுத்து ரெண்டாவது ஸ்டேஜ், சஹாபாக்கள் தொழுகைக்கு வரும்போது குடிச்சிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. தொழுகையில வந்து நின்னா தொழுகையில குடிச்சிட்டு வந்து நின்னா எப்படி இருக்கும்? ஆனா ரெண்டாவது ஸ்டேஜ் அல்லாஹ் சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தக்ரபு ஸலாத்த அன்தும் சுகாரா, நீங்கள் தொழுகைக்கு வரும் பொழுது குடித்து விட்டு தொழுகையின் பக்கம் நெருங்காதீர்கள், குடிச்சிட்டு தொழுகைக்கு வராதீங்க அப்படின்னா. இது செகண்ட் ஸ்டேஜ். அப்ப அதுக்கப்புறம் மக்கள் கொஞ்சம் குடிச்சிட்டு தொழுகைக்கு வர்றதை தவிர்த்தாங்க. அப்ப குடிச்சிட்டு தொழுகைக்கு வரக்கூடாதுன்னா அப்போ குடிக்கிறது தப்பு அப்படிங்கிற ஒரு சைக்காலஜியை அல்லாஹு தாலா முஸ்லிம்களுடைய உள்ளத்துல போடுறான். ரெண்டு. இப்ப கொஞ்ச காலம் ஆகுது. கொஞ்ச காலம் ஆனதற்கு பின்னால் இதுக்கு இடைப்பட்ட காலத்துல ஒரு சம்பவம் ஒண்ணு நடக்குது. யாருன்னா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. ஹம்சா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுடைய சச்சா. நம்ம பார்த்தோம் உஹது போர்க்களத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களுடைய உடம்ப பார்த்து தேம்பி தேம்பி அழுதாங்க. 70க்கும் மேற்பட்ட பாகங்களா துண்டு துண்டா வெட்டப்பட்டு ஷஹீதானாங்க. யாரு? ஹம்சா ரலியல்லாஹு. ஆனா இவங்களை கூட இந்த மது உடலை, என்னன்னா இஸ்லாமுக்கு வந்ததுக்கு பின்னாடியும் பூரண மது விலக்கு வரல, உடனே கொஞ்சம் கொஞ்சமா தானே அல்லாஹ் இது பண்ணா. அப்போ நல்லா குடிச்சிட்டாங்க. பத்ரு போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் சரியான போதையில இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கறதுக்காக வேண்டி கனிமத்து பொருள்ல இருந்து வலிமா சாப்பாடு ஆக்குறதுக்காக வேண்டி அலி ரலியல்லாஹுக்கு ஒரு ஒட்டகம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஒட்டகம். அவங்க ஹின்சர் அப்படின்னு ஒரு புல் இருக்கும். அந்த புல் அங்க வந்து ரொம்ப பிரபல்யமானது. அங்க உள்ள அந்த மலைகள்ல மட்டும்தான் அது முளைக்கும். அந்த புல்லை கட்டி போட்டுட்டு அந்த புல்லை எடுக்கிறதுக்காண்டி போயிட்டாங்க அலி ரலியல்லாஹு. இவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஹம்சா ரலியல்லாஹு ரொம்ப போதையினுடைய உச்சத்துல இருந்தாங்க. புகாரி ஷரீஃபினுடைய ஹதீஸ் இது எல்லாமே.
இது வந்து நம்ம கேள்விப்படாத, ஆனா புகாரியினுடைய ஹதீஸ். உடனே என்ன செஞ்சாங்க, ஒரு தன்ட்டல் உரைவாளை எடுத்து உயிரோடு இருக்கக்கூடிய அந்த ஒட்டகத்தினுடைய பின் சப்பையை வெட்டிட்டாங்க. பின்னாடி சப்பையை உயிரோட வெட்டி, அதுக்கப்புறம் அந்த முன் பக்கத்துல உள்ள அந்த சதைகளை எல்லாம் அப்படியே உயிரோட, அது கத்துது. அலி ரலியல்லாஹு எல்லாத்தையும் வேலைகளை முடிச்சு கொண்டு பாக்குறாங்க உயிரோட. அதுவும் ரொம்ப அவங்களுக்கு வருத்தம், என்னடா இது நம்ம வலிமா கொடுக்கறதுக்காண்டி வச்சிருந்த ஒட்டகமாச்சே, இப்படி பண்ணிட்டாங்களே. உடனே இந்த சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சபையில வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மாதிரி ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு இப்படி பண்ணிட்டாங்க. ஹம்சா ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹுக்கு ஒரு வகையில சச்சா, அவங்களுக்கும் சச்சா. அபூ தாலிபினுடைய மகன் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு. அப்படி அபீ தாலிபினுடைய கூட பிறந்த சகோதரன் தான் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி எப்படி பார்த்தாலும் சச்சா முறை தான் அவங்களுக்கும். உடனே இப்படி பண்ணிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ரெண்டு முறை வருது ஹம்சா ரலியல்லாஹு. ஒண்ணு சச்சா, இன்னொன்னு பால்குடி சகோதரர், ரெண்டுமே ஹம்சா ரலியல்லாஹு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப நான் கேட்கிறேன் அப்படின்ட்டு அலி ரலியல்லாஹு கூட்டிட்டு வர்றாங்க. கூட்டிட்டு வந்தா கூடாரத்துல ஒரு பெண் ஆடிக்கொண்டிருக்கிறார். இவங்க மது போதையில அப்படி உச்சத்துல இருக்கிறாங்க. உச்சத்துல இருந்து உள்ள வர்றாங்க. யார் வந்திருக்கிறா? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சலாம் சொல்லி உள்ள வர்றாங்க. என் அடிமையே, நான் முகம்மதே, என் தந்தையினுடைய அடிமையன்ட்டு அரபியில திட்டுறாங்க, அந்த வசைப்படுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை ஏத்ததுக்கு அப்புறம், நபிக்கு உறுதுணையா நிற்பேன்னு சொன்னதுக்கு அப்புறம் சுய நினைவு இல்லாமல் மது குடித்து விட்டு, எவ்வளவு பெரிய சஹாபி, அல்லாஹ்வுடைய சிங்கம் அவங்களுக்கு பேரு. ஆனா மது குடித்தால் அவர்கள் எவ்வளவு பெரிய அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய புத்தியை அது பேதலிக்க செய்துவிடும் என்பதற்கு இந்த சம்பவம் உதாரணம். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க இல்ல, அப்படியே பின்னாடி எப்படி வந்தாங்க ஹதீஸ்ல வருது, அப்படியே பின்னால் நடந்து வந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி பின்னாடி திரும்பி வரும்போது எதையா தூக்கி எரிஞ்சிடக்கூடாது, அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே பின்னாடி வந்தாங்க, வந்துட்டாங்க. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு முஸ்கரின் ஹராம், ஒவ்வொரு போதை தரக்கூடிய வஸ்துவும் ஹராம் தான் சொல்லிட்டு அப்பதான் அல்லாஹ் தஆலா அந்த சம்பவம் முடியுது. அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்குறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாப் வல் அஸ்லாமு ரிஜ்ஸும் மின் அமலி ஷைத்தான். முற்றிலுமாக மது உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டு விட்டது, அது ஷைத்தானினுடைய செயல் அப்படின்னு அல்லாஹ் தஆலா திட்டவட்டமா அறிவிச்சிட்டான். இதுக்கப்புறம் சஹாபாக்கள் முற்றிலும் மதுல இருந்து தவிர ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னமும் இதுல இருந்து சொல்ல வரக்கூடிய இந்த ஆயத்தை தஃசீர் சொல்றாங்க, யார் மது குடிக்கிறானோ அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது தன் பிள்ளைய. ஒருத்தன் தண்ணி அடிக்கிறவனா இருக்கு, இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் திருந்திடுவான். அங்க நிறைய விஷயம் அதான், கல்யாணத்துக்கு அப்புறம் திருந்துருவான் அப்படின்னு பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சு பாலுங்கணத்துல தள்ளி விட்டுறக்கூடாது. ஏன்னா விஸ்வநாதன் சொல்றாங்க, யார் பெண் பிள்ளையை பெற்று, 3 பெண் பிள்ளையை பெற்று, அந்த 3 பெண் பிள்ளைகளை சாலிகான முறையில் வளர்த்து சாலிகான முறையில் திருமணம் முடித்து கொடுக்கார்களோ அவர்களும் நான் இப்படி இருப்போம் நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே இன்னொரு சஹாபி எந்திரிச்சு, யார் ரசூலுல்லாஹ் எனக்கு 2 பொம்பளை பிள்ளை இருக்கு அப்படின்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவும் நம்ம அப்படித்தான் இருப்போம் அப்படின்னாங்க. அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அந்த அறிவிப்பாளர் சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இன்னொரு சஹாபி எந்திரிச்சு கேட்கல, யார் ரசூலுல்லாஹ் எனக்கு ஒரு புள்ளதான் இருக்குன்ட்டு. ஒரு புள்ளதான் இருக்குன்னு கேட்டிருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே பதில தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்ம பிள்ளையை கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு எல்லாம் பண்ணி, இல்ல அவன் திருந்திடுவான், நல்ல சொத்து நிறைய இருக்கு, நம்ம இந்த தண்ணி அடிச்சாலும் பரவாயில்ல இனிமே திருந்திடுவேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பிள்ளையை நாசமாக்குறதா? அப்படிப்பட்டவனுக்கு திருமணம் முடித்து கொடுக்காதீர்கள் ஒன்று. ரெண்டாவது, அவனுடைய சிபாரிசை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஒரு பொது சபைகள்ல வந்து இல்லைங்க இப்படி இல்லை அப்படின்னு ஒருத்தருக்கு சிபாரிசு செய்யறதோ சாட்சிக்கு வர்றதோ அவனுடைய சாட்சியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. தொடர்ந்து குடிப்பவனுடைய சாட்சிகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இன்னமும் சொல்றாங்க, எந்த அளவுக்குன்னா ஒருத்தன் குடிகாரன், அவனுக்கு உடம்பு சரியில்லாம போயிருச்சு, ஒரு முஃமின் உடல் நலம் சரியில்லாமல் இருந்தால் அவனை நலம் விசாரிக்க செல்வது மாபெரும் பரக்கத், அல்லாஹு தஆலாவிடத்தே பெரிய மன்னிப்பை ஏற்படுத்தி தரக்கூடியது. ஒருத்தர் உடம்பு சரி நலம் நோயாளி நலம் விசாரிக்கிறதுன்னு சொல்றோம், அது பெரிய அல்லாஹ்வுடைய ரஹ்மத். அதை போய் செஞ்சோம்னா அது பெரிய நன்மைகள் தரக்கூடிய விடயம். ஆனால் ஒருத்தன் குடிகாரன் தெரியுது, அவனை போய் நலம் கூட விசாரிக்க தேவையில்லை அப்படின்னு இது ஆயத்துக்கான தஃசீரா கொண்டு வராங்க. சொல்லிட்டு இப்போ இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மது சம்பந்தமான 10 பேரை சபிச்சாங்க. மது குடிக்கிறவன், மதுவை விற்கிறவன், அது போன்று மதுவினுடைய அந்த கணக்குகளை எப்படி வட்டி சம்பந்தப்பட்ட வட்டி கொடுப்பவன், வட்டி வாங்குபவன், வட்டிக்கு கணக்கு எழுதுவன், வட்டிக்கு சாட்சி கையெழுத்து போடுறவன், இப்படின்னு எல்லாத்தையும் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்களோ எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான பாவம் தான். இங்க நிறைய பேர் என்னன்னா, வட்டிக்கு கொடுத்தா தானே பாவம், வட்டிக்கு வாங்கினா பாவம் இல்லையே அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம கஷ்டத்துல தானே வாங்குறோம். வட்டி கொடுத்தல், வட்டி வாங்குதல், வட்டிக்கு சாட்சி கையெழுத்து போடுதல். ஒருத்தர் வட்டி வாங்கவும் இல்லை கொடுக்கவும் இல்லை, சாட்சி கையெழுத்து தான் போடுறாரு. இல்லை நான் வட்டிக்கு சாட்சி கையெழுத்து போடுதல், இன்னொன்னு வட்டிக்கு கணக்கு எழுதுதல், இது எல்லாமே பாவம், ஒரே மாதிரியான பாவம் தான். அதே மாதிரி மதுவை விற்றல், மது ஒருத்தர் குடிக்கவே இல்லை. இன்னமும் சொல்றாங்க, மது குடிக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு இருந்தால் அந்த நண்பர்களோடு நீங்கள் அமரவே கூடாது. இல்லை எனக்கு கூட படிச்சவங்க, அவன் ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி நான் முடிக்க முடியும், நான் குடிக்கிறது இல்லை, நான் இதுதான் தொழுகுவேன், எல்லாம் பண்ணுவேன், அமல் செய்வேன், ஆனா என் ஃப்ரெண்டு எப்படி நான் விட்டு கொடுக்க முடியும், அவன் அங்கேயும் பேசணும்ல, பேசணும்னா அதுக்காக வேண்டி அவன் மது குடிக்கிறது தொடர்ச்சியா தெரியுது, அவனோட சகவாசத்தை குறைத்துக்கொள், அவன்கிட்ட சகவாசம் வச்சுக்கிறாத, அவன் கூட உட்காராத, அவனோட நட்பை துண்டிச்சாலும் பிரச்சனை இல்லை சொல்லிட்டு இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொல்றாங்க, முதுமினுல் ஹம்ர் இன் மாதா அலல் குஃபுர். ஒரு மனுஷன் தொடர்ச்சியா குடிக்கிறான், அவன் மௌத்தானா அவன் இறை நிராகரிப்பிலேயே தான் அவன் மரணிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது மது சம்பந்தப்பட்ட அல்லாஹு தாலா கடமையாக்கியவுடன் நபியினுடைய ஹதீஸ்கள் ரீதியாக திட்டவட்டமாக பூரண மது விலக்கு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப வல் மைசீர் ரெண்டாவது சொன்னா சூதாட்டம்.
இப்போ நீங்க ஆன்லைன்ல பார்க்கலாம், ஆன்லைன் ரம்மி. நீங்க இதுல இப்படி சேர்ந்தீங்கன்னா இந்தியாவிலேயே நம்பகமான ரம்மி விளையாட்டு மைதானம் அப்படின்னு சொல்லி ஆன்லைன்ல வருது. இதுல சொத்துக்களை இழந்து, புருஷன் வெளிநாட்டுல இருந்து காசு அனுப்பி அதை இங்க உட்கார்ந்துக்கிட்டு பெண்கள் விளையாடி 10 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம் தொலைச்சு சொத்தை இழந்து வியாபாரத்தை இழந்து போன எத்தனையோ குடும்பங்கள் உண்டு. அல்லாஹ் சொல்ற திட்டம் அதை வந்து ஊக்குவிக்கிறாங்க, அரசாங்கம் ஊக்குவிக்குது. அரசாங்கம் இந்த ஒரு கடந்த 5 வருஷத்துல எதை எதையெல்லாம் அனுமதிச்சிருக்குன்னா, ஓரினச்சேர்க்கை இந்தியாவில் தவறு கிடையாது. ஒரு பெண் அவள் திருமணமான பின்பு அவளுக்கு வேறொரு ஆணின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டால் அந்த ஆணோடு செல்வதும் தவறு கிடையாது, கள்ள தொடர்பு தவறு கிடையாது என்று இந்தியாவில இதுவெல்லாம் சர்வசாதாரணமான சட்டங்களாக ஆயிடுச்சு. எல்லாம் இது பண்ணிக்கலாம். ஓரினச்சேர்க்கை என்று பிரேடு நடத்துறாங்க. சென்னை, திருச்சி போன்ற, கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்ல பிரேடு. நாங்கள் வந்து எவ்வளவு பெரிய ஒரு புனிதமான காரியத்தை செய்கிறோம் தெரியுமா? அந்த அளவிற்கு முற்றிலுமாக யூத வழிமுறைகள் நம்முடைய இந்திய நாட்டுல வந்து முற்றிலுமாக இந்திய அரசாங்கத்தின் மூலியமாகவே அனுமதிக்கப்பட்டு விட்டது. அந்த அடிப்படையில் இந்த ரம்மி ஒண்ணு. அங்க மக்கத்து மக்கள், அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றதுக்கு முன்னால் ஐயாமுல் ஜாஹிலியா காலத்துல சூதாடுவாங்க. எப்படி சூதாடுவாங்க? தங்களது ஒட்டகம், தங்களது பெண் பிள்ளைகள், தங்களுடைய அடிமைகள், நீ வந்து இதுல ஜெயிச்சிட்டீங்கன்னா என் அடிமையோடு நீ உறவு கொள்ளலாம். இந்த மாதிரியான ஒரு அருவருக்கத்தக்க காரியங்கள் எத்தனையோ பேர் நீங்க பார்த்திருக்கலாம். ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்னாடி துட்டு வச்சு விளையாடுவார், ரம்மி விளையாடுவார். அவர் அதுல முடிஞ்ச அளவுக்கு காசு வச்சு விளையாடுவார். காசு மொத்தமா காலியா போயிடுச்சா தான் பெத்த புள்ளைய வைப்பார். நீ வெற்றி பெற்றுட்டீங்கன்னா என் பிள்ளைய எடுத்துக்கலாம். நம்ம பார்த்திருக்கலாம். ஒரு ரொம்ப இந்த ஒரு 40-50 ஒரு நாகரிகமான காலம், இந்த ஹதீஸ் குர்ஆன்லாம் தெரியறதுக்கு முன்னாடி அப்படிங்கிற ஒரு காலத்துக்கு முன்னாடி இந்த ரம்மி, இந்த மது கொஞ்சம் உச்சகட்டமாக இருந்த காலத்தில் இதுவெல்லாம் நடந்தது. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், இது எல்லாம் ரொம்ப கேவலமான காரியங்கள். இதிலிருந்தெல்லாம் அது போன்ற நட்டு வைக்கப்பட்ட சிலைகள், சூனியம் வைப்பதற்காக வேண்டி நட்டு வைக்கப்பட்ட சிலைகள் நீங்க பார்க்கலாம். ஒவ்வொரு இடத்துல ஊரினுடைய ஒதுக்குப்புறங்கள்ல இருக்கும் நட்டு வைக்கப்பட்ட சிலைகள். அப்படிப்பட்ட அந்த விடயங்களிலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள். வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான். அது அஸ்லாம்னா குறி பார்க்கக்கூடிய அம்புகள். அம்புகளை வச்சு அரபிகள்கிட்ட குறி பார்க்கக்கூடிய பழக்கம் உண்டு. அம்பு, ஆந்த, இதையெல்லாம் வைத்து குறி பார்க்கக்கூடிய பழக்கம். இந்த குறி பார்க்கும் நிகழ்வு நம்ம நேற்றே சொன்ன மாதிரி, யார் குறி பார்ப்பாரோ, யார் ஜோசியத்தினுடைய நிகழ்வுகளுக்கு செல்வாரோ, யார் தங்களது புருவ முடிகளை மடித்துக் கொள்கிறார்களோ, யார் பச்சை குத்திக் கொள்வார்களோ, இவர்கள் எல்லாரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்துள்ளார்கள். அப்போ நம்ம இங்க நிறைய இஸ்லாமியர்களே தான் வீடு கட்டும் போது வாஸ்து பார்க்கிறது, இப்படி வாஸ்து இருக்குமா, இப்படி இருக்குமா, என்னங்க ரொம்ப அருவருக்கத்தக்க கூடிய விடயம் வாஸ்து பார்த்து வீடு கட்டுறது. அது போல சனிக்கிழமை ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா, சனிக்கிழமை ஒருத்தர் ஜனாசாவாயிட்டானா சனிக்கிழமைக்கு ஒரு கோழி அறுத்து கொடுக்கணும், பலி கொடுக்கணும். இன்னமும் ஊர் வழக்கங்களா நிறைய இடத்துகள், நிறைய இடங்கள்ல உண்டு. அப்படியே சனிக்கிழமை அப்படியே ஒரு சேவலை அறுத்து அப்படியே கொடுத்தாதான் சனி குணம் தனியா போகாது. இதெல்லாம் வந்து இஸ்லாத்தினுடைய மூட நம்பிக்கைகள். நேற்றே சொன்னோம், ஹைபர் இது ஹுதைபியாவினுடைய அந்த உடன்படிக்கையில யார் மழை வந்தது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தால் என்று சொன்னார்களோ அவர்கள் முஸ்லிம்கள். யார் மழை வந்தது குறிபார்த்ததுனால வந்துச்சு, நட்சத்திரம் நகர்ந்ததால வந்துச்சுன்னு யார் சொன்னாங்களோ அவர்கள் காஃபிர்கள் என்று அல்லாஹு தஆலா திட்டவட்டப்படுத்துகிறான். இன்னும் இந்த ஆயத்தினுடைய தொடர்ச்சிகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த ஆயத்தினுடைய தொடர்ச்சிகளை நாளை தினம் பார்ப்போம். அல்லாஹ் இந்த ஆயத்தை முடிக்கிறான். ஃபஜ்தனிபூஹு, இந்த நாளிலிருந்தும் தவிர்ந்து கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியாளர்களாக ஆகலாம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.